Hi Thalapathy, welcome. Hi free fire brother, உங்க பேர் சொல்லுங்கப்பா. Okay bye.
உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்குப்பா. ஏன்பா அடுத்தவங்க தூங்கலன்ட்டு உனக்கு ஏன்பா கஷ்டம்? உனக்கு தூக்கம் வந்தா போய் தூங்கு, யாரும் உன்னை தொந்தரவு பண்ண.
ஹாய் செந்தில் பிரதர், சாப்பிட்டாச்சா? வாமா எக்கா வா பிரியா, வாடா வாடா.
ஹாய்மா பிரியா, என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஹாய் கண்ணன். முத்துகிருஷ்ணன் பிரதர், நான் சென்னை தான் பிரதர். எல்லாமே நமக்கு சொந்த ஊர் எல்லாமே சென்னை தான். சென்னைன்னு கேட்டால் தெரு கேட்குறாங்க, வீட்டு number, door number, area, address, pincode இதெல்லாம் கேட்குறாங்கன்னு தான் எல்லாருக்கிட்டையுமே நான் துபாய் சொல்கிறேன். சரிங்களா? டோட்டலி நான் துபாயில் தான் இருக்கேன், அவ்வளோதான்.
ஆமா, சென்னைன்னு சொன்னா புரிஞ்சிக்க மாட்டீங்க, அதனால துபாய்ன்னு சொன்னா முடிஞ்சு போச்சுல.
வீட்டு அட்ரஸ், பக்க தெரு, மெயின் தெருலாம் கேட்குறீங்க.
ஆ ஆ எந்த தெருவு, எந்த ஏரியா,
எதுக்கு கேட்பீங்கன்னா எனக்கு தெரிய மாட்டேங்குது பிரதர்.
ஏதாவது ப்ரமோஷன் தரணுமா சொல்லுங்க.
இதோ பாரு, அடுத்து ஒருத்தர் வந்துட்டார். ஏதோ வந்து யாருக்கும் டவுட் என்னன்னு தெரியல.
சரி புறம்போக்கு போய் தொலைடா, ஏன்டா இப்படி உயிரை எடுக்கிற? செட்டி பாயண்டா நீ, பால்வாடி பாயண்டா, போடா.
ஹாய் கண்ணன், சாப்பிட்டீங்களா? கல்பனா சிஸ்டர் ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா? செல்வா ஹாய் பிரதர், சாப்பிட்டாச்சா? பூபதி ஹாய். தம் செல்னு போட்டிருக்கீங்க, அது என்ன பேருன்னு தெரியல. கொஸ்டின் கேளுங்க.
பிங்கே பிங்கே போ, ஏன் அதுக்கிட்ட சண்டைக்கு போற? ஏய் பாப்பா பாப்பா வா, இங்க வா, மேல மேல வா,
குணா தம்பி சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
வா வா.
ஹாய் ராஜசேகர், அவ லைவ்ல பேச மாட்டா, அவ சும்மா கத்திட்டு இருக்கா. ஹாய் ஸ்ரீமதி சிஸ்டர், welcome. சாப்பிட்டீங்களாம்மா? Hi Sivakumar brother, hello. Hi hello.
Thanks தா, thanks தம்பி, குணா தம்பி தேங்க்ஸ்ப்பா. ஐயோ! இந்த நாய்ங்களுக்கு என்னதான் வேலையோ தெரியல.
என்ன ராம் சார் என்ன பண்ற சொல்லு, உன் கதையை சொல்லு ராம் சார். பன்னெண்டு மணி வரைக்கும் கத்திட்டு
ம். கத்திட்டு
அப்படியே தூங்கிடு லைவ்ல. நேற்று அப்படி தானே பண்ண, சாப்பிட கூட இல்லை, அப்படியே படுத்து தூங்கிட்டியே.
கத்திட்டு நான் தூங்கிடணுமா சண்டை போட்டு?
அப்பதான் எல்லாருக்கும் தெரியும் நீ கத்துறது, நீ யாருன்னு தெரியும் அப்பதான்.
ஆ அப்படியா? என்னத்த கத்தி என்ன பிரயோஜனம்?
இதுல ராம போட்டு கொஞ்சம் பழி வாங்கணும்.
ராமு போட்டு என்ன ராமு சொல்ற நீ? ஹாய் தங்கப்புள்ள தம்பி, சாப்பிட்டீங்களா?
பிரியா மட்டும்தான் எப்ப பார்த்தா சப்போர்ட் பண்றது, ராம் சப்போர்ட்டே பண்றது இல்லைல்ல, அதனால சொல்றேன்.
கிருஷ்ணன் ஹாய்ப்பா.
இன்னைக்கு ராம போட்டு உருட்டு உருட்டு உருட்டணும் சரியா? இந்த இந்த சிவப்பு சட்டை போட்டுருல அந்த ராம்.
ராம் சிவனேன்னு இருக்கான், அவனை ஏன் இழுக்கிறியோ தெரியல.